வாழ்க்கையில் நம்பிக்கையற்று இருக்கிறீர்களா? பிரச்சனைகளில் சிக்கித் தவிக்கிறீர்களா? பிரச்சனை இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. கர்மவினை என்ற ஒன்று தொடரும் வரை நிச்சயம் துன்பங்களும் இருந்தே தீரும். அதை பக்தியும் ஒழுக்கமுமே மாற்ற முடியும் என்கின்றன ஞான நூல்கள். பக்தி என்றால் புனித யாத்திரைகள், பெரும் சடங்குகள் என்பன மட்டுமில்லை. எளியவர்களுக்கும் எளிதாக கிட்டும் அமைதியே aanmeegam. அதை கிடைக்கச் செய்வதே தூய பக்தி. அந்த வகையில் வணங்கவும் வடிவமைக்கவும் எளிமையாக இருப்பவர் கணபதி. எளிமையான மூர்த்தி, வலிமையான கீர்த்தி கொண்ட முழு முதற்கடவுள் இவர். இவரில்லாமல் எந்த வழிபாடும் இல்லை என்பதுதான் இவரின் சிறப்பம்சம். கோயில் என்றில்லை, குளக்கரை, அரச மரத்தடி என எங்கும் எளிதாக இவரை தரிசிக்கலாம். கொஞ்சம் அருகம்புல் வைத்துக்கூட இவரை வணங்கிக் கொள்ளலாம். எளிமையே வடிவான இவர்தான் துன்பப்படும் எல்லா ஜீவன்களுக்கும் ஆறுதலும் அமைதியும் வழங்கும் முதல்வனாக, மூலப்பொருளாக விளங்குகிறார் என்பது நம்பிக்கை. எளிமையான இந்த கணபதியே பிள்ளையார்பட்டியில் அதிர்ஷ்டம் வழங்கும் சிங்கார செல்வகணபதியாக விளங்குகிறார். தன்னை நாடி வரும் பக்தர்களின் செல்வ நிலையை உயர்த்தி கற்பகத் தருவாக இருந்து அருள்பவர் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். யோக கணபதியாக இங்கு அருளும் விநாயகர் இங்கே திருமகளின் அம்சமாகவும் அருளுகிறார் என்பது ஐதீகம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகே உள்ளது பிள்ளையார்பட்டி. சுமார் 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த தலத்தின் விநாயகரே தமிழகத்தின் மிக பழமையான விநாயக வடிவம் என்று திருத்தல வரலாறு சொல்கிறது. குடைவரையாக அமைக்கப்பட்ட இந்த கோயில் கணபதிக்குரிய ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடு எனப்படுகிறது. நகரத்தார்களின் 9 கோயில்களில் பிள்ளையார்பட்டியும் ஒன்று. பிள்ளையார்பட்டி சிவத்தலமே. ஆனால் சில பல ஆண்டுகளாக கணபதி வழிபாட்டுக்குரிய கோயில் என்பதாக பெயர் பெற்று விளங்குகிறது. ஈசனுக்குரிய 4 மருதூர் அர்ஜுனம் தலங்களில் இதுவும் ஒன்று. மற்றவை திருப்புடைமருதூர், திருவிடைமருதூர், மல்லிகார்ஜுனம் எனும் ஸ்ரீசைலம். வலம்புரி நாதர், தேசி விநாயகர், வரத கணபதி, கற்பகக் களிறு, கற்பக பிள்ளை, கற்பக மூர்த்தி, மருதங்கூர் அரசு, கற்பக விநாயகர், அதிர்ஷ்ட கணபதி, நவகோள் நாயகன், முதல் பிள்ளையார், கணேசபுரேசன், மருதங்கூர் ஈசன் என பல திருநாமங்கள் உள்ளன. கருவறையில் அமைதியே வடிவாக 6 அடி உயரத்தில் 2 கரங்களுடன் பாச அங்குசம் இல்லாமல் காட்சி தருவார். இடது கரத்தை கடி ஹஸ்தமாக இடையில் வைத்து வலது கரத்தில் மோதகம் கொண்டு அருள்பாலிக்கிறார். அது மோதகம் இல்லை என்றும் சிவலிங்க மூர்த்தம் என்றும் சில சிற்ப வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். வலது தந்தம் நீண்டும் இடது தந்தம் குறுகியும் துதிக்கையை வலப்பக்கம் சுழித்து வலம்புரி விநாயகராக காட்சி கொடுக்கிறார். தொந்தி ஆசனத்தில் இல்லாமல் அர்த்தபத்மாசனம் போன்று அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார் பிள்ளையார். இவரை வணங்கினாலே நவகோள்களின் பிரச்சனைகள் யாவும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை.
ஆம், கணபதியின் தொந்தியைச் சுற்றி அமைந்துள்ள கொடியில் நவகிரகங்கள் அமைக்கப்பட்டுள்ளனவாம். அவை கணபதியை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு நன்மையே பயக்குமாம். இந்தக் கோயில் முதலாம் மகேந்திரவர்மனால் உருவாக்கப்பட்ட முதல் குடைவரைக் கோயில் எனப்படுகிறது. இந்தக் கோயில் விசித்திரசித்தனால் உருவாக்கப்பட்டது என்று இங்குள்ள கல்வெட்டு குறிப்பிட்டிருப்பதால் இது உண்மையாக இருக்கலாம் என்கிறது வரலாறு. கிபி 1284 வரையான 14 கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகின்றன. எருகாட்டூர் எனும் எக்காட்டூர், மருதங்குடி, திருவேங்கைக்குடி, திருவேங்கைஸ்வரம், ராசநாராயணபுரம், கணேசமாநகரம், மருதங்கூர், தென்மருதூர், கணேசபுரம், பிள்ளை நகர் போன்ற பிற பெயர்களும் பிள்ளையார்பட்டிக்கு உண்டு. கற்பக விநாயகரின் சிற்பத்தைச் செதுக்கிய சிற்பி அவரது கையெழுத்தை கல்வெட்டில் வரைந்துள்ளார். எக்காட்டோர் கோன் பரணர் பெருந்தச்சன் என்ற அவரது கையெழுத்து 5ஆம் நூற்றாண்டு கால tamil வரிவடிவ எழுத்தில் உள்ளது என்கிறார்கள். 5ஆம் நூற்றாண்டில் குடைவரை சிலைகளாக உருவானவற்றை பின்னாளில் குடைவரை கோயிலாக மகேந்திரவர்மன் எழுப்பியிருக்கலாம் எனப்படுகிறது. பல்லவர்களுக்கு முன்பாகவே முற்கால பாண்டியர்களின் காலத்தில் உருவான குடைவரை கோயில் இது என்ற கருத்தும் உள்ளது. இங்குள்ள ஈசன் திருவீசர் என்றும் திருவேங்கைக்குடி மகாதேவர் என்றும் போற்றப்படுகிறார். அம்பிகை சிவகாமியம்மன். இந்த கோயிலுக்கு வெளியே வடமேற்கில் உள்ள ஈஸ்வரனுக்கு ஸ்ரீமருதீசர் என்றும் மருதங்குடி நாயனார் என்றும் பெயர். அம்பிகை வாடாமலர் மங்கை. இக்கோயிலில் உள்ள சிற்பங்களும் பிற சந்நிதிகளும் சிறப்பு வாய்ந்தவை எனலாம். காணாபத்தியம் எனும் விநாயகர் வழிபாட்டில் முதல் கோயில் பிள்ளையார்பட்டி என்று கூறப்படுகிறது. மேலும் இங்குள்ள கணபதி கற்பக வடிவாக வேண்டியதை அருளும் திருவாக விளங்குவதால் நாளுக்கு நாள் இங்கு கூட்டம் கூடியபடியே உள்ளது சிறப்பு. கற்பக விநாயகர் மலையை குடைந்து அமைக்கப்பட்டு இருப்பதால் இவரை வலம் வர முடியாது. இங்கு பிள்ளையார் வடக்கு நோக்கி இருப்பதால் இவர் செல்வ வளம் தரும் கணபதியாக கருதப்படுகிறார். இங்கு கல்யாண வரம் தரும் கார்த்தியாயினி அம்மன் சந்நிதியும், பிள்ளை வரமளிக்கும் நாகலிங்கம் சுவாமி சந்நிதியும், காரிய சித்தி அளிக்கும் பசுபதீசுவரர் சந்நிதியும் விசேஷம். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் சிவ பூஜை செய்யும் கோலத்தோடு வீற்றிருப்பதால் இங்கு மந்திர தீட்சை பெறலாம் என்பது சிறப்பு. இங்கு மந்திர உபதேசம் பெற்று ஜபம் செய்து வந்தால் அதன் பலனை விரைவிலேயே அருள்வார் ஸ்ரீகற்பக விநாயகர் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. சரியாக படிக்க முடியாத பிள்ளைகள் இங்கு வந்து வணங்க நல்ல அறிவும் தெளிவும் பெறுவர். குழப்பத்தோடும் இருப்பவர்கள் இங்கு வந்து வணங்க நல்ல தீர்க்கமான முடிவை எடுப்பர் என்பதும் இக்கோயிலின் சிறப்பு. சதுர்த்தி விரதம் இருந்து அதை நிறைவு செய்யும் பக்தர்கள் பிள்ளையார்பட்டி வந்து விநாயகர் சதுர்த்தி நாளில் உண்ணா நோன்பு இருந்து கும்ப ஜபத்தில் கலந்து கொள்வர். அப்படி கலந்து கொண்டால் கேட்ட வரம் கிடைக்கின்றன என்பது பக்தர்கள் கூறும் சத்தியவாக்கு. மற்ற எல்லா நாள்களிலும் இங்கு வந்து பிள்ளையாரை வணங்கினால் வேண்டியது கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. அப்புறம் என்ன, வாழ்க்கையில் விரக்தி, சோகம் என்று தவிக்கிறீர்களா? உடனே பிள்ளையார்பட்டிக்குப் போறீங்க, தெம்பா வரீங்க.